தமிழகத்தில் உள்ள பொதுமக்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்குவதற்காக எடப்பாடி அருகே கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று வழிபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள ஆலச்சம்பாளையம் காட்டூரில் உள்ள பிரதிஷ்டி அருள்மிகு ஸ்ரீ ஓம் ஆறுமுகசாமி திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருவிளக்கு பூஜைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அருள்மிகு ஸ்ரீ ஓம் ஆறுமுக சுவாமிக்கு 18 வகையான வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரத்தில் ஸ்ரீ ஓம் ஆறுமுக சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து யாக வேள்விகள் நடைபெற்று மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இதையடுத்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.